ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுது வெக்கம், கை மூடுது சொர்க்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
என்ன கலவனாரே, பாட்டெல்லாம் பலமா இருக்கு.
ஆமா, யாரோ போன்ல போட்டுட்டு இருந்தாவோ, அதான் உன்னைய பார்த்து படிச்சேன். மலரும் நினைவுகள்.
ரொம்ப முக்கியம்.
குட் மார்னிங் வடிவு பாட்டி.
என்ன இந்த அளவு இங்க வந்திருக்கா?
வீட்டுக்கு வந்தவங்கள வான்னு கூப்பிடுறது கிடையாது, இருன்னு சொல்றது கிடையாது. ஆ வாய் மட்டும் பிதுங்கி போன வாய்.
நீ என்கிட்ட வம்பளுக்கு தான் வருவேன். உன்ட்ட நான் பேச விரும்பலை.
நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. மதுவை நாங்கள் இந்த வீட்டில் கெட்டி கொடுத்துருக்கோம். நீங்கள் யாரோ மூணாவது மனுஷிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேச முடியாது.
நானே வேற டென்ஷன்ல இருக்க, ஓடிரு.
என்ன டென்ஷனு? புதுசாக வந்திருக்கிற அந்த பயலை நினச்ச டென்ஷனா? கவலைப்படாதீங்க. அதான் யோகா டீச்சரை கெட்டி வைக்க போகிறதா கேள்விப்பட்டேன்.
யார்கிட்ட சொன்னா?
அதெல்லாம் நமக்கு நியூஸு காற்று வாக்கில் வந்துடும். நீங்கள் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் லிங்க் பண்ணி விடுறதுக்கு பாக்கி எல்லாமே கேள்விப்பட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்க சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
சுத்தி நான் போய் நம்ம தென்னந்தோப்பெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரேன்.
அங்க தேங்கவே இருக்காத.
யார் சொன்னா அங்கே தேங்காய் நிறைய உண்டை? கணக்கு பார்க்கறதுக்கு தானே சுந்தரியை வச்சிருக்கியோ?
உன் வேலையை பாரு.
அத்தை, நான் இன்டர்வியூ போக போறேன் அத்தை.
ஆ போ போ, போய் ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாதி. சும்மா வீட்டில் கிடக்கூடாது.
ஐ அண்ணி, அண்ணி எப்போ வந்தீங்க?
இப்போ தாண்டி வந்தேன். இவ்வளோ நேரம் ஆகுது. உன் மாமியார் ஒரு காப்பி தண்ணி கூட கொடுக்கல தெரியுமா?
ஆ இருங்க அண்ணி, நான் எடுத்துட்டு வரேன்.
சி அதெல்லாம் வேண்டாம். இன்டர்வியூ போகிறப்பெல்லாம் காப்பிலாம் எடுக்க வேண்டாம். நான் உன் கூட இன்டர்வியூக்கு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், கிடைக்கிற வேலையும் கெடுத்து விட்டுருவா.
என்ன வடிவு பாட்டி மூக்கில் டிஞ்சு விடணுமா? ஏட்டி நானும் வாரண்டி, நான் உனக்கு நல்ல துணையாக இருப்பேன்.
ஆ சரி அண்ணி.
மது வாங்களேன், நான் உங்களை ட்ரா பண்ணிடுறேன்.
வேண்டாம் பெரியத்தான்.
கம் ஆன், நான் ட்ரா பண்ணிடுறேன்.
பெரியத்தானா? எனக்கு பார்க்க ரொம்ப சின்னத்தானா தான் தெரியுது. ஆ வாங்க பெரியத்தான் போவோம்.
Who is she?
என்னோட அண்ணி.
ஓகே வாங்க போகலாம்.
என் நோய் இந்த குடிமி உண்மையானதா இல்லை டூப்ளிகேட் குடிமியா?
Original hair.
எங்கள் ஊரில் பொம்பளையாலே முடி வளர்கிறதுக்கு பேயா அலையுது அழுவோம். ஒரு எண்ணெய் தேய்ச்சாலும் வளர மாட்டுக்கு. நல்ல வெளிநாட்டிலேருந்து கொண்டை கட்டி வச்சிருக்காரு.
இவன் சொத்தெல்லாம் புடுங்காம விட மாட்டான்.
அவன் குழுத குடுக்க உனக்கு ஏமா இப்படி வருது? ஆ, அவன் சொத்தை கொடுக்க வேண்டியதானே, புலம்பியே செத்துருவா.
போயா.
ஹே மாடு, நீ என்ன படிச்சிருக்க?
மாடா? யார் மாடு? நான் மாடு மாதிரியா இருக்கேன்.
ஹே ஒன்னும் இல்லை கேர்ள், இந்த இருக்கல்ல மாடு.
பெரியத்தான், நான் மாடு மாதிரியா இருக்கேன்.
ஏய் பொண்ணு, உன்னோட நேம் சொன்னேன்.
அட நாசமாக போகிற குடிமி. ஏ யோ பெரியத்தான், அது மாடு இல்லை மது.
அண்ணி, இவங்க உங்களுக்கு பெரியத்தான் வராது, அண்ணன் தான் வரும்.
எப்படி இது அண்ணனா அத்தனை நான் உன்னைய பார்த்து கிண்டல் அடிக்கல. நான் யாரையும் முறை வச்சு கூப்பிட மாட்டேன். நமக்கு எல்லாரும் ஏய் வாய் ஓய் இதான்.
டால் கேர்ள், நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னே, மாதம் எழுபதாயிரம் சம்பளம்.
கடவுளே, அண்ணி இப்படி போய் புழுவுறாங்களே.
ஓ சூப்பர். என்ன படிச்சிருக்கீங்க?
எம்பிபிஎஸ்ண்ணே.
What, MBBS படிச்சுட்டு ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறீங்களா?
ஆமாண்ணே, கொஞ்ச நாள் ஆஸ்பத்திரியில் வேலை பார்ப்பேன், அப்புறம் ஐடி கம்பெனியில் வேலை பார்ப்பேன், அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் வேலை பார்ப்பேன். எல்லா இடத்துலையும் எனக்கு வேலை கிடைக்கும்.
பெரியத்தான் அவங்க காமெடி பண்றாங்க. அவங்க எங்கேயுமே வேலை பார்க்கல. nettavalli அன்கோன்னு ஊறுகாய் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, ஊறுகாய் மீன்ஸ் பிக்கிள், வெரி நைஸ்.
ஆமாம் குடுமி என்ன, வெரி நைஸ் ஊருக்கா. ஒரு பத்து பாட்டில் வாங்கிக்கிடுங்க, நாளைக்கு கொண்டு வந்து போடட்டா?
நோ நோ, அல்சர் வந்துடும். ஒன் பாட்டில் ஒன் இயர்க்கு.
ஏ கடவுளே, ஒரு பாட்டில் ஒரு வருஷம் வச்சு என்ன பண்ணுவார்? தினமும் ஒரு ஒரு சுட்டு நக்குவார் போல.
அத்தா அத்தா வந்துட்டு வந்துட்டு நிறுத்துங்க, இந்த காலேஜ் தான்.
ஓகே மாடு.
அட சனியம் பிடிச்சவன் இவன் இந்த பிள்ளைய மாடு மாடுலாம் கூப்பிட்டு அடக்கான்.
Excuse me sir.
வாங்க, உள்ள வாங்க.
சார் என் பேரு மது. இந்தாங்க சார் என்னோட file.
Sit down please. Very good very good very good. நல்லா படிச்சிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிருக்கீங்க.
Thank you sir.
கொடுத்தது யாரோட ஃபைல்மா?
சார் என்னோடது தான் சார். அவங்க அண்ணி எனக்கு துணைக்கு வந்திருக்காங்க.
ஓ, இப்படிலாம் வரக்கூடாது. ஓகே பரவாயில்ல, இப்படி உட்காரவும் கூடாது. It's okay.
Interview ஐயா, ஒரு கல்யாணத்துக்கே ஒரு துணை பொண்ணு வைக்காங்க, ஒரு இன்டர்வியூக்கு ஒரு துணை பொண்ணு வரக்கூடாதா?
Miss Madhu.
Sir I am married sir, Missus Madhu.
Okay Missus Madhu, நீங்கள் நல்லா ஸ்கோர் எடுத்திருக்கீங்க. அஹ், நல்ல டேலண்டான பொண்ணு மாதிரி தான் தெரியுது. நீங்கள் வந்து நாளையிலேருந்து காலேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
Thank you so much sir.
அண்ணி இது நாய் சொல்லணும். Thank you so much sir.
Okay Madhu, நீங்கள் கிளம்பலாம்.
ஐயோ அண்ணி, நீங்க வந்த ராசி எனக்கு உடனே வேலை கிடைச்சிட்டு.
நம்ம வந்து ராசியா இது ராப்பகலா முழிச்சு உட்காந்து கண் விழிச்சு படித்து ஃபஸ்ட்டு கிளாஸில் பாஸ் ஆகியிருக்கு, வேலை வாங்கியிருக்கு. நம்ம வந்ததும் வேலை கிடைச்சிட்டுன்னு சொல்லுது. அட மூட நம்பிக்கையில் ஊர்ன முட்டாளே. ஆமாட்டி, உங்கள் அண்ணி ரொம்ப ராசியானவ. All the best D.
Thank you so much அண்ணி. Thank you sir.
Okay welcome.
வாங்கட்டி, என்னையே குறை பேசுங்க. சரி வாங்க, இங்க கொஞ்சம் காத்தாட உட்காருவோம். உள்ள ஒரே வெக்க புழுக்கம். லட்சுமி நிறைய வடகம் கொடுத்து விட்டுருக்கா. இது எல்லாத்தையும் பேக்கெட் போடணும் டி.
உண்டான ஊறுகாய் எங்க தூங்கிக்கிட்டு இருக்கு. இதுல இருந்து வத்தல் வேற வந்து என்ன பாடுபட போதோ.
ஏக்கா நிறைய ரேட்டுக்கு வித்தா போகாதுக்கா. ஒரு பேக்கெட் அஞ்சு ரூபா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வித்தாதாங்க வாங்குவாவோ. ஆமாட்டி, பேக்கெட் எதுவும் வாங்கி கொடுக்காம போயிட்டாளுவோ. வெறும் கூட நிறைய வத்தலை கொடுத்துட்டு போயிட்டாளுவோ டி. இதை நான் எங்க போய் பேக்கெட் வாங்கி எங்க போய் நான் பார்சல் அடிக்க?
அப்புறமா லட்சுமி அக்காவுக்கு ஃபோனை போட்டு குட்டி குட்டி பேக்கெட் வாங்கிட்டு வான்னு சொல்லிடுவோம்.
பாவம் அவளே கஷ்டப்படுதா. நம்ம ஆளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி பேக்கெட் வாங்கி போட்டுருவோமா?
எம்மாடி, இங்க சேர் போடுறதுக்கு சேர் இருந்தா தானே போட முடியும். உங்க ஒரு பைசா கிடையாது. அவளுகளை பேக்கெட் வாங்கிட்டு வர சொல்லுங்க. இதுல கிடைக்கிற லாபத்தை அவளே எடுத்துக்கிட்டோம். இங்க நமக்கு உண்டான ஊறுகாய்க்கு உண்ட காசே வரல, நீங்க வேற.
இன்னைக்கு மட்டும் பின்னாடி இருக்கிறவ ஏதாட்டும் வம்பு இழுக்கட்டும், செங்கலை கொண்டு மண்டையை பிளந்துருதேன். விடுட்டி, அவ ஒரு லூசு. வணக்கம் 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 மைனியோ, வணக்கம் வாங்க. நான் வணக்கம் சொன்னது உங்க அக்காளுக்கு. ஆ வணக்கம்க்கா. உங்க தங்கச்சிக்கு முகூர்த்த புடவை எடுக்கணும் பார்த்துக்கிடுங்க. நாங்கள் ஒரு நாலு சேலை கட்டுவோம் பார்த்துக்கோங்க. முகூர்த்தத்துக்கு முகூர்த்தத்துக்கு முன்ன பின்ன அப்புறம் ராத்திரிக்குன்னு ஒரு நாலு புடவை எடுப்போம். அதான் பொண்ணு வீட்டுக்காரங்க உங்களை கூட்டு போகலாம் சேலை எடுக்கன்ட்டு வந்தேன். மைனி அவ்வளோ எல்லாம் கூப்பிடாதுங்க, நான் மட்டும் வரேன். நாத்தனாரே அப்படிலாம் பண்ண முடியாது. கண்டிப்பா பொண்ணு வீட்டில் யாராவது வரணும். இல்லக்கா, என்னை கண்டாலே அவளுக்கு பிடிக்காது, வேண்டாம். பிடிக்க பிடிக்கலையே அது கிடையாதுல்ல. நீங்க ஒரு அக்கா ஸ்தானத்துல இருந்து வந்து புடவை கிடவை பார்க்க வாங்க, அப்பதானே எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
பெரியவங்க கூப்பிடுதாவுல்ல, சரி வாரேன்னு சொன்னா என்ன குறைஞ்சா போயிருவ. உனக்கு தான் நீ பிடிக்காதட்டி, அதனாலதான் நான் வாரேன்னு சொல்லல. வந்து தொலை. ஆ சரிக்கா, நாங்க வாரோம். மைனியோ
ஏன்னா அத்தனாரும் இப்படி ஓடி வருங்க?
சேலை எம்பிட்டு ரூபா? ஐம்பதாயிரமா ஒரு லட்சமா?
இது என் தம்பி காதுல கேட்டா உனக்கு காதுல ஓட்டையை போட்டு தொங்க விட்டுருவான். சரி வாங்க எல்லாரும் போவோம்.
சீக்கிரம் வாங்கிட்டு பீத்தச்சிருக்கீங்களா?
எங்க எங்க பாருங்க, நாங்களாம் வரமாட்டோம், நீங்க வேணா மனங்கிட்டு போங்க.
பாவுண்டி, யாருமே கிடையாது. நம்மளும் போனோம்னா எப்படி சேலை எடுக்க தானே, அப்படி ஜாலியா சூசி கீசி குடிச்சிட்டு வருவோம். வாங்கலேன், வீட்டுல சும்மா தானே கிடக்கும்.
சரி போவோம்.
ஐயோ, சரவணனுக்கு முகூர்த்த புடவை எடுக்க போறாங்களே. பரவாயில்ல, அவரோட வருங்கால பொண்ணு எப்படி இருக்குன்னு சரியாவே பார்க்கல, பின்பகுதி தான் தெரிஞ்சிச்சு. போய் பாப்போம்.
குடுமி அக்கா, இந்த கடையில துணி எடுப்போம். எனக்கு முகூர்த்த புடவைங்க தான் எடுத்தோம். நல்ல ராசியான கடை, நல்லாவும் இருக்கும். பாவாடை குட்டி, இந்த அக்காவுக்கு சேலை எடுத்து போடுமா.
வாங்கோ வாங்கோ, புடவை வாங்க வாங்கோ.
மைனி அவர் வரலையா?
வந்துகிட்டு இருக்காமா, இப்ப வந்துருவான்.
எம்பிட்டு ரூபாய்க்கு சேலை எடுத்து போடணும்?
பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சுக்குள்ள போடப்பா.
மைனி, நீங்க பெரிய இடத்து குடும்பம் தானே, வெறும் பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கா சேலை எடுப்பாவோ? நான் இல்ல வயிற ஜரிகத்து நரிஞ்சு ஒரு ரெண்டு லட்சத்துக்கு பார்க்க வேண்டியதானே.
வாசியில் சாணி கிடைச்சா கூட எடுத்து தின்றணும் போல. என்ன ஜென்மமோ.
ஐயோ தம்பி கொன்னே போடுவான். தம்பி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் சேலை எடுக்க சொன்னான். நான் தான் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தெரியாம எடுக்கேன்.
சி, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எப்படி சேலை கட்ட முடியும்? கடவுளே கடவுளே, இந்த பிசினாரி வச்சுட்டு நான் என்ன செய்வேன்?
உட்காருங்க, எடுத்து போடுதேன். இதெல்லாம் லேட்டஸ்ட் மாடல் சேலக்கா, ஒன்று ஒன்று பதினஞ்சாயிரம் பத்தாயிரக்கு மேலே.
தென்னையில கிடந்தவளுக்கு திடுக்குன்னு வந்துச்சா கல்யாணம், அதே மாதிரி இருக்கு இவளுக்கு கல்யாணம்.
வேற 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 இன்னும் நிறைய நிறைய சேலை போடு, நிறைய சேலை போடு.
ஒரு மானங்கட்ட ஜூஸுக்கு எங்கு எம்பிட்டு மானங்கட்டி தெரிய வேண்டியதாக இருக்குது. இந்த கொடூரமான காட்சிகளெல்லாம் நம்ம பார்க்கணும். இது இன்னும் ஒரு இடத்துல சேலை கட்டிட்டு வந்துட்டு ஒரே சீன் போட்டுட்டு கிடக்கும், அதையும் நம்ம பார்க்கணும்.
சரவணன் இந்த வழியாதான் ட்ரெஸ் கடைக்கு போவாரு.
காயத்ரி, நான் முகூர்த்த சேலை எடுக்கிறதுக்கு போறேம்மா, நீ பின்னாடி வராத.
இல்ல சரவணன், நான் உங்களை தொந்தரவே பண்ண மாட்டேன். தூரமா இருந்து நீங்க சந்தோஷப்படுறத பாப்பேன்.
அது இன்னும் என் மனசுக்கு வேதனையே கொடுக்கும்.
ப்ளீஸ், உங்களுக்கு பண்ண துரோகத்துக்கு நீங்க படுற சந்தோஷத்துல நான் பார்த்து சந்தோஷப்படுவேன். கண்டிப்பா நான் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன், தொந்தரவு பண்ண மாட்டேன். உங்க வருங்கால ஒய்ஃபை பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கேன்.
அது ஒரு யானை பொம்பளைமா.
அது ஒரு யானை பொம்பளை, நான் ஒரு பூனை பொம்பளை.
காயு, இப்படி என்னைய மனசை கஷ்டப்படுத்துறாளே, எனக்கு மனசு சங்கடமா இருக்கே.
போகிறேன், நான் போகிறேன், சரவணன் பொண்டாட்டியை பார்க்க போகிறேன்.
தம்பி வந்துட்டான், தம்பி வந்துட்டான்.
ஐ வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு. என்னவன் என்னுடைய என்னவன்.
தம்பி உட்காருப்பா, நீயும் முகூர்த்த புடவை செலக்ட் பண்ணு.
சரிக்கா, மனசு வேதனையா இருக்கும்போது ஒரு பரதநாட்டியம் ஆடணும்.
எப்ப மிதிச்சு மிதிச்சுல ஆடுதாரு.
தீம் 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 தன்னானா தோம் தோம் தோம். ஐயா, அந்த அண்ணனுக்கு காக்காவளிப்பு வந்துட்டு சாவி கொடுங்க.
தம்பி அவன் பரதநாட்டியம் ஆடுதாப்பா.
தகிட தகிட
கிழிஞ்சது போ மாப்பிள அரமண்டலா.
திந்தாரி தும் தும் நன்னாரி தும் தும் ஆத்தாடி தும் தும். இம்மன் தானே சேலையெல்லாம் போட்டு மிதிக்காவோ? ஏவோ சேலை மிதிக்காதையோ. தக்கிட தக்கிட
நீங்க மிதிச்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் புடவையோட தான் கிளம்புவேன்.
தூம் தூம் தூம்.
இது எனக்கு ஹிந்தி படம் வேற சொல்லிட்டு இருக்கான். தூம் தூம்.
பரதம் போட்டு முடிச்சாச்சு, வாங்க சேலை பாப்போம்.
அடிச்சு மிதிச்சு உதச்சாலும் சேலை பார்க்கறத விட மாட்டா போலையே. எப்பா வயிறு மோதிரத்துக்கே அந்த அடி வாங்கினா செருப்படி, இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் சேலைக்கு என்ன அடிலாம் வாங்க போறாளோ.
ஏக்கோ பின்னாடி நிற்கிற ரோஸ் ட்ரெஸ்ஸு என்ன சேலை பார்க்கணும்?
இவங்கெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நான் பாக்குறேன்.
காயத்ரி பின்தொடர்ந்துட்டு இருக்காளா இவனை? விளங்குமா? இந்த பொண்ணுக்குள்ள நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இருக்கோம். இது என்ன புதுசா ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கா? வேண்டான்னு ஓடினவ தானே.
வாங்க, என் பக்கத்துல வந்து உட்காருங்க. பொண்ணு வரல, பொண்ணுடைய பாட்டி தான் வந்திருக்கு. பாட்டி ரொம்பலாம் பேசுது. போடுப்பா, நல்ல நல்ல சேலையா போடு. பொண்ணுக்கு பாட்டி ரொம்ப வாயோட போலயே. சரவணனை என்ன பாடுபடுத்துது.
இது கொஞ்சம் விலை கூடனது, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பாருங்க.
இதுக்கு கூட விலையில காட்டுங்க. சரவணன், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பார்க்கலாமா?
கண்ணை நோண்டிடுவேன். பதினஞ்சாயிரம் தான்.
நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரங்க, இப்படி செய்யலாமா?
கடைசி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான், அதுக்கு மேலே அஞ்சு பைசா எடுக்க முடியாது. வேணா நீ போட்டு எடுத்துக்கோ.
கல்யாணம் முடியட்டோன்றது எப்படி காசை கறக்கன்னு பாரு. கல்யாண பொண்ணுக்கு பாட்டி ரொம்ப திமிரு பிடிச்சதா இருக்கு. என்ன திட்டு திட்டிட்டு இருக்க அவரு? பாட்டி எப்படி திட்டுதுன்னா பொண்ணு எப்படி திட்டும்? தம்பி, அந்த தங்க கலர் சாலையை நான் கட்டி பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
அம்மா பாருங்க, ஐயா பாருங்க, நான் எப்படி இருக்கேன் எப்படி இருக்கேன் எப்படி இருக்கேன்.
நல்லா அழகா இருக்கு, இந்த சேலையை எடுத்துருவோம்.
என்ன இது, பொண்ணுக்கு பாட்டி சாலையெல்லாம் கட்டி பாக்குது. சரி, எனக்கு இந்த பாட்டி பிடிக்கவே இல்ல. சரி, அப்ப இந்த சாலையை முடிச்சிருவோம். மாப்பிள்ளைக்கு ஓகே தானே?
ஆ எதுனாலும் எனக்கு ஓகே தான்.
எல்லாரும் கல்யாண பொண்ணை தான் கூட்டு வருவாங்க சாரி எடுக்க. இங்க அவங்க பாட்டியை கூட்டு வந்திருக்காங்க. வித்தியாசமான குடும்பமா இருக்காங்க. சரி, இதை பேக் பண்ணிருங்க.
சரி நான் கிளம்புறேன்.
ஏட்டி மாப்பிள்ளை மோரையே சரியில்லை பத்தியா?
ஏக்கா ஆமாம், மாற எப்போவுமே அப்படி தான்க்கா இருக்கும்.
இல்லட்டி எதையோ பறி கொடுத்த போலயே இருக்காமத்துக்கு.
ஆமாம், இந்த கிறுக்கு கிட்ட வந்து பானுமதி கிறுக்கு கிட்ட வாழ்க்கையை பறி கொடுக்க போகிறாம்ல, அந்த கவலை தான்.
இந்த குடிமி பிள்ளை வந்தது, இப்போ அவர் பின்னாடியே போகுது.
ஏக்கோ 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 வாங்கக்கு சேலை எடுத்து போட்டு போகாதீங்க.
முதல்ல அந்த காயத்ரிக்கு ஒரு முடிவு கட்டணும்.
தங்க நிறத்திலே சொலிக்கிறேன் நான், தங்க நிறத்திலே சொலிக்கிறேன்.
தம்பி சீக்கிரம் அந்த சேலையை வாங்கி பேக் பண்ணுப்பா, ரொம்ப நேரம் பார்க்க முடியல, கண்ணுலாம் ஒரு மாதிரி நொல்லையா போயிரும் போல கூசுது.
ஆமை ஆமை, பொறாமை பொறாமை பிடித்தவர்கள்.
ஒரு ஜூஸுக்கு என்னெல்லாம் மனங்கிட்டு தெரிய வேண்டியதாக இருக்குக்கா கீதாக்கா.
ரெட்டை குடுமி ஜூஸ் மட்டும் வாங்கி கொடுக்கலையோ, ரெண்டு குடுமி அறுத்துட்டு விட்டுரு.
ஆமாக்கா ஆமாம்.